தியாகராஜ சுவாமியும் மூவரும் சேர்ந்துதானே அந்த இசை மூவர்கள், அந்த மும்மூர்த்திகள் கர்நாடக சங்கீதத்தினுடைய தல கர்த்தகர்கள் என்று இருக்கின்ற பொழுது தியாகராஜ சுவாமிகளுடைய பெயராலே மாத்திரம் இவ்வளவு பிரம்மாண்டமான இவ்வளவு சிறந்த விழாவை இத்தனை ஆண்டுகள் ஏறக்குறைய 175 ஆண்டுகளை கடந்து 200 ஆண்டை நோக்கி போகிற அளவிற்கு இந்த விழா தொடர்ந்து சிறப்போடு நடைபெறுகிறது. அவரை கொண்டாடுகிறோம், ஆராதனை செய்கிறோமே, ஏன் இந்த அளவிற்கு சிறப்பு மற்ற இருவருக்கும் தரவில்லை என்கிற கேள்விகள் கூட எழலாம். இசை பிரியர்கள் அவர்களுக்கு எழுகிற கேள்விகளுக்கு இசைவாணர்கள், இசையிலே பாண்டித்யம் பெற்றவர்கள் நிச்சயமாக பதில் கூற முடியும். காரணம், தியாகராஜ சுவாமிகளுடைய அவருடைய பிறப்பும் வளர்ப்பும் அவர் வாழ்ந்த விதமும் அவர் இசைக்கும் அந்த கீர்த்தனைகளை உருவாக்குவதற்கும் எப்படி இறையோடு கலந்து தன்னுடைய வாழ்க்கையை 80 ஆண்டு கால வாழ்க்கையை அர்ப்பணித்தார் என்பது அவர் காட்டுகின்ற வரலாறு. எப்படி ஒரு சாமானியனாக இருந்தவன் முதல் முதலிலே இந்த மண்ணிலே ஒரு இதிகாசத்தை படைக்க முடிந்ததோ, வால்மீகி என்ற ஒரு சாமானியன் முதல் முதலிலே ஒரு மிகப்பெரிய இதிகாசத்தை படைத்து தந்தான். இந்த மண்ணிலே தோன்றிய முதல் இதிகாசம் அதுதான். அதனால் தான் அவனை ஆதிக்கவி என்று சொல்லுவோம். அந்த ஆதிக்கவியும் நாரதருடைய அருளை பெற்றுத்தான் கவிஞனானான். அதே போல் நம்முடைய சுவாமியும் சத்குருவும் அப்படிப்பட்ட ஒரு ஆசியை பெற்றுத்தான் கர்நாடக சங்கீதத்தினுடைய தலநாயகராக இன்றைக்கு உலகம் முழுவதும் போற்றப்படுகிறார். வால்மீகியும் தன்னுடைய 2400 சமஸ்கிருத ஸ்லோகங்கள் மூலம் ராமாயண கதையை வடிவமைத்து அந்த இதிகாசத்தை இந்த மக்களுக்கு படைத்து தந்தார். அதே போல் தியாகராஜ சுவாமியும் 2400 கீர்த்தனைகள் மூலம் ஏறத்தாழ அநேகமாக எல்லா ராகங்களையும் உள்ளடக்கி கீர்த்தனைகள் பாடிய ஒரே மகான் இருக்கிறார் என்று சொன்னால் அது தியாகராஜ சுவாமிகள் மாத்திரம்தான். எனவேதான் சங்கீத மும்மூர்த்திகள் என்பவர்கள் மூவராக இருந்தாலும் கூட அவர்களில் தலைநாயகராக இருக்கக்கூடிய தியாகராஜ சுவாமிக்கு மிக பிரம்மாண்டமாக விழா நடத்துவதுதான் இசைக்கு செய்கிற பணி தொண்டு என்பதை தாண்டி இசையை இசைப்பதன் மூலமாக அவருக்கு ஆராதனை செய்வதன் மூலமாக நாம் இறைவனை தொழுகிறோம், இறைவனை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம் என்கிற அளவிலேதான் இந்த ஆராதனை விழா இவ்வளவு பெருமையோடும் சிறப்போடும் ஒவ்வொரு ஆண்டும் நடந்தேறி கொண்டிருக்கிறது. அவருடைய மூதாதையர்கள் ஆந்திராவிலே தெலுங்கு பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். திருவாரூர் பகுதியிலே அவருடைய தந்தையார் குடியேறியது தெரியும். அங்குதான் தியாகராஜர் பிறக்கிறார். ஆனால் பாருங்கள், அவருடைய தந்தையார், நீங்கள் அவர் எழுதிய 2400 கீர்த்தனைகளில் பெரும்பாலான கீர்த்தனைகள் ராமநாமத்தை ஜபிக்கின்ற, ராமனை தொழுகின்ற, ராமனை பூஜிக்கின்ற, ராமனை கொண்டாடுகின்ற கீர்த்தனைகளாகவே அமைந்து விட்டதற்கான காரணம் இயற்கையிலேயே அவர் ராமனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அதனால்தான் அவர் ராம பிரம்மம் என்கின்ற அந்த தந்தைக்கும் சீதம்மா என்கிற தாய்க்கும் பிள்ளையாக பிறந்தார். ஒருவேளை சென்ற பிறவியில் லவன் குசனாக இருந்து கூட தியாகராஜ சுவாமியாக அவர் உருவெடுத்திருக்க முடியும், நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட பெருமையோடு இந்த மண்ணிலே அவதரித்தவர். அவருடைய தந்தையார் அன்றைக்கு இருந்த தஞ்சையினுடைய மன்னர் நடத்துகின்ற இந்த திருவையாறு மண்ணிலே நடத்துகின்ற அந்த பெரிய உற்சவங்களிலே வந்து பாடக்கூடிய, பேசக்கூடிய, கதாகாலட்சேபம் செய்யக்கூடியவராக இருந்த காரணத்தினாலே ஆண்டுதோறும் இந்த திருவையாறு மண்ணிலே நடைபெறுகின்ற விழாவிலே அவர் கலந்து கொண்டார். அப்படி ஒவ்வொரு ஆண்டும் திருவையாறு மண்ணிற்கு அவர் வருகின்ற பொழுது தன்னை அறியாமலேயே இந்த மண் அவரை ஈர்த்து விட்டது. யாரை? சுவாமியுடைய தந்தையை ஈர்த்து விட்டது. அதன் காரணமாகத்தான் இந்த திருவையாறு மண்ணிலே திருமஞ்சன வீதியிலேயே தான் குடியேறி விடலாம் என்று சொல்லி நிரந்தரமாக அவர் திருவாரூரிலிருந்து இங்கே திருவையாறுக்கு வந்து நிரந்தரமாக குடியேறுகிறார். எனவே தியாகராஜ சாமிகளுடைய வளர்ப்பு என்பது அவர் வளர்ந்ததெல்லாம் பிறந்தது திருவாரூராக இருந்தாலும் வளர்ந்தது இந்த திருவையாறு மண், குடித்தது இந்த காவிரி தண்ணி. இதை பருகி அவர் வளர்ந்ததன் காரணமாக அவர் இந்த மண்ணில் தான் பெருமை பெற்றிருக்கிறார், இந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்து தந்திருக்கிறார். தியாகராஜர் அவர்கள் 2400க்கும் மேற்பட்ட கீர்த்தனைகளை எழுதினார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பெரும்பாலான கீர்த்தனைகள் தெலுங்கிலே அமைந்தது. அதற்கு காரணம் அவருடைய தாய்மொழி என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படி அவர்கள் கீர்த்தனைகள் படைத்த பொழுது 8 வயதிலே அவருக்கு உபநயனம் செய்யப்பட்டதாம். அப்படி 8 வயதிலே அவருக்கு உபநயனம் செய்கின்ற பொழுது அவருடைய தந்தையார் அவருக்கு வெறும் உபநயனத்தோடு நிறுத்திவிடாமல் அந்த ராம மந்திரத்தையும் ராமநாமத்தையும் ஜெபிப்பதற்கான அந்த மந்திரத்தையும் அவருக்கு சொல்லிக் கொடுத்ததும் வாயிலாக தினந்தோறும் அவர் ராமநாமத்தை ஜபித்து ராமனை தொழுதன் காரணமாக முதல் முதலிலே சிறு வயதிலேயே அவர் எழுதிய முதல் கீர்த்தனையே நமோ நமோ ராகவாய அனிசம் என்கின்ற கீர்த்தனையைத்தான் முதல் முதலிலே அவர் படைத்திருக்கிறார். அதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய இறுதியிலே அவர் 2400க்கு மேற்பட்ட கீர்த்தனைகள் படைத்ததனுடைய அந்த நீண்ட பயணத்தினுடைய அந்த முதல் கீர்த்தனை அதுவாகத்தான் இருந்தது. அப்படி அவர்கள் கீர்த்தனை படைக்கின்ற பொழுது தியாகராஜ சுவாமிகள் பல கீர்த்தனைகளை அவர் தினந்தோறும் தன்னுடைய பஜனையிலே, தன்னுடைய தொழுகையிலே, தன்னுடைய இறை வழிபாட்டிலே அவர் உருவாக்கி இருக்கிறார். வெளியூர்களிலே சென்று சில தெய்வ வழிபாட்டை நடத்தும் பொழுது கூட அவர் உருவாக்கி இருக்கிறார். ஆனால் சில கீர்த்தனைகளை அவர் உருவாக்கியதற்கான காரணத்தை நாம் அறிகின்ற பொழுது மிக சுவாரஸ்யமான சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கின்றன. உங்கள் முன்னால் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு முறை இந்த மன்னர், இங்கே ஆட்சி செய்த மன்னருடைய தலைமை அரசவை புலவர், அவருடைய பெயர் சொண்டி வெங்கடரமணையா. அவர் வந்து இவரை ஒரு முறை பார்த்திருக்கிறார். பார்த்துவிட்டு இருவரும் பேசிக் கொள்கிறார்கள். அப்பொழுது தியாகராஜ சுவாமிகள் பாடுகிறார், தொரகுணா இடுவண்டி சேவா, இப்படிப்பட்ட பாக்கியம், சேவை செய்யும் பாக்கியம் கிடைக்குமா என்ற பொருள்பட அந்த கீர்த்தனையை அவர் பாடுகிறார். அதற்கு அவர் சொண்டி வெங்கடராமனையா திருப்பி பாடுகிறார், தொரகுணா இடுவண்டி சிஷ்யுடு, இப்படிப்பட்ட மாணவர் கிடைப்பாரா என்று அவர் பதிலுக்கு பாடுகிறார். பாடிவிட்டு தியாகராஜருடைய அவருடைய புலமையை அறிந்து தன்னுடைய தோடாவையும் மகரகண்டியையும் அவருக்கு பரிசாக வழங்கினாராம். நீங்கள் அவரை தியாகராஜரை பற்றி இசையிலே தேர்ந்த வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், தியாகராயர் உருவாக்கிய உருப்படிகள் அநேகமாக திவ்ய நாம கீர்த்தனைகளாக அமைந்திருந்தன. தனி சரணத்தை உடைய கிருதிகளாகவும் அவை அமைந்திருந்ததன் காரணம்தான் தியாகராஜருடைய கீர்த்தனைகள் இன்றைக்கு உலக புகழ் பெற்று விளங்குகின்றன என்று அவர்கள் அதிலே பதிவிடுகிறார்கள். அதேபோல் இன்னொரு சமயம் தியாகராயர் அவர்கள் வெளியூருக்கு செல்கிறார். அவர் செல்லுகின்ற ஊர் என்னவென்று சொன்னால் திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வீணை குப்பையர். அவரும் சுவாமி தியாகராஜருடைய ஒரு சீடராக பின்னாளிலே வருகிறார். அந்த திருவொற்றியூர் வீணை குப்பையர் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார், நீங்கள் கோவூருக்கு வர வேண்டும், அங்கு வந்து கீர்த்தனைகள் பாட வேண்டும் என்று சொல்லி அந்த கோவூருக்கு சென்று அங்கே ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கிறார், சுந்தர முதலியார் என்று பெயர். அந்த சுந்தர முதலியாருடைய பந்தர் தெரு வீடு சென்னையிலே இருக்கிறது. அந்த கிரகத்திலே ஒரு 7 நாட்கள் தங்கி இருக்கிறார். அந்த 7 நாட்களும் தங்கி அங்கு ஒரு 5 கீர்த்தனைகளை பாடுகிறார். அந்த 5 கீர்த்தனைகளையும் ஒன்றிணைத்து கோவூர் பஞ்சரத்னங்கள் என பெயர் சூட்டப்படுகிறது. பிறகு அவருடைய சொந்த ஊருக்கு செல்கிறார். அங்கும் அவர் கீர்த்தனைகள் பாடுகிறார். தியாகராஜ சாமியினுடைய புகழை மெச்சி அவருடைய அந்த பாடல்களை ஏற்று அதற்கு பரிசாக ஏதாவது கொடுத்தால் தியாகராஜ சுவாமிகள் பெற்றுக்கொள்ள மாட்டார் என்பதை முதலியார் அறிவார். அதனால் அவர் என்ன செய்திருக்கிறார், ஒரு 1000 பொற்காசுகளை ஒரு பையிலே வைத்து அதை தியாகராஜ சுவாமிக்கு தெரியாமல் தன்னுடைய சீடர்களுக்கு மாத்திரம் சொல்லி, இதை எப்படியாவது சுவாமிகளுக்கு தெரியாமல் கொண்டு செல்லுங்கள் என்று அவர் சென்ற அந்த பல்லக்கிலே வைத்துவிட்டு, இது ராமருடைய கைங்கரியத்திற்காக நான் கொடுத்தது என்று சொல்லுங்கள், அவர் ஏற்றுக்கொள்வார் என்று மட்டும் சொல்லி அந்த 1000 பொற்காசுகளை வைத்து விடுகிறாராம். அப்படி அந்த 1000 பொற்காசுகள் அந்த பல்லக்கிலே இருக்கிறது. பல்லக்கு சுமந்து வரப்படுகிறது திருவையாறை நோக்கி. வருகின்ற வழியிலே வழிப்பறி கொள்ளையர்கள் வந்து விடுகிறார்கள். அந்த வழிப்பறி கொள்ளையர்கள் கவின்கல்லால் கல்லை அடித்து அந்த பயணிகளை தாக்கி அவர்களிடமிருந்து கொள்ளையடித்து செல்வது அவருடைய வழக்கம். அப்படி அந்த வழிப்பறி கொள்ளையர்கள் தாக்குதலை ஆரம்பிக்கிறார்கள் தியாகராஜ சுவாமியினுடைய அந்த பல்லக்கின் மேலே, அந்த பல்லக்கை அழைத்து வந்தவர்கள் மேலே. அப்பொழுது சுவாமிகள் தன்னுடைய சீடர்களை பார்த்து கேட்டாராம், யார் இவர்கள் என்று. இவர்கள் வழிப்பறி கொள்ளையர்கள் ஐயா என்று சொல்லுகின்ற பொழுது, வழிப்பறி செய்வதற்கு நம்மிடம் என்ன இருக்கிறது, நம்மிடம் எதுவுமே இல்லையே என்று சொன்னாராம் சுவாமி. அப்பொழுதுதான் உண்மையை சொல்லி இருக்கிறார்கள் அவருடைய சீடர்கள், ஐயா ஒரு 1000 பொற்காசுகள் இருக்கிறது ஐயா அப்படின்னு. எப்படி 1000 பொற்காசுகள் வந்தது என்று சொன்னவுடன், இல்லை அது நம்முடைய முதலியார் அவர்கள் கொடுத்தார்கள் என்று சொன்னார். அவ்வளவுதானா, அதற்குத்தான் இவர்கள் சண்டை போடுகிறார்களா? அப்படி என்றால் இந்த 1000 பொற்காசுகளை எடுத்து அவர்கள் கொடுத்து விடுங்கள், அவர் பாட்டுகள் போய் விடுவார்கள் என்று சொன்னாராம்.
சீடர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஐயா அந்த 1000 பொற்காசுகளை சுவாமிகள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுக்கவில்லை. ஏனென்று கேட்டால் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கொடுத்தால் நீங்கள் அதை வாங்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்று அவருக்கு தெரியும். இது ராமருடைய கைங்கரியத்திற்காக, கோவிலிலே கைங்கரியம் செய்வதற்காக என்று சொல்லித்தான் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார்களாம் அந்த சீடர்கள். உடனே என்ன சொன்னாராம் நம்முடைய சுவாமிகள், அப்படியா, இது ராமர் கைங்கரியத்திற்காக கொடுக்கப்பட்டதா? அப்படி என்றால் இது ராமருடைய காசு தானே, நம்முடைய காசு இல்லை. வழிப்பறி கொள்ளையரிடமிருந்து அதை ராமரே பாதுகாத்துக் கொள்வார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள், நாம் போகலாம் என்று சொன்னாராம். நீ வழிப்பறி கொள்ளையர்களுக்கு இது எப்படி தெரியும்? அவர்கள் தொடர்ந்து சண்டை போடுகிறார்கள். அப்படி சொல்லுகின்ற பொழுதுதான் ராமனே காசை, ராமனுடைய காசை ராமனே பார்த்துக் கொள்ளுவான் என்கிற அடிப்படையிலே ராமனை நோக்கி அவர் ஒரு கீர்த்தனை பாடுகிறார். முந்து வேணுக என்கின்ற தர்பார் ராகத்திலே அமைந்த அந்த பாடல், அது நீண்ட பாடல், அதற்கான பொருளும் தரப்பட்டிருக்கிறது. நீ இல்லை என்றால் வேறு யார் என்னை வந்து காப்பது, இந்த கதை இவற்றையெல்லாம் காப்பது பூலோகத்திலே என்ற பொருள்பட தியாகராஜ சுவாமிகள் அந்த முந்துவேணுக என்கின்ற அந்த கீர்த்தனையை இசைத்ததாகவும், அந்த கீர்த்தனையை இசைத்தவுடன் 2 பேர் வில்லன்புடன் வந்ததாகவும், அந்த 2 பேரும் வில்லம்பை வைத்து அந்த வழிப்பறி கொள்ளையர்களை விரட்டி அடித்தார்களாம். அந்த விரட்டி அடித்து முடித்ததற்கு பிறகு சரி இவருக்கு நன்றி சொல்லலாம் இந்த 2 பேருக்கும் என்று சுவாமிகளும் அவருடைய சீடர்களும் தேடி இருக்கிறார்கள். ஒரு க்ஷணத்திலேயே அந்த இருவரும் மறைந்து விட்டார்கள். வந்தவர்கள் யாரும் அல்ல, ராமன் லக்குமணர்கள் என்பதுதான் ஐதீகம். இது அவர் அந்த முந்து வேணுக என்கின்ற பாடலை பாடியது. ஒரு முறை அவர் எப்பொழுதுமே அதிர்ந்து பேசக்கூடியவர் அல்ல, சரித்திரத்தை படைத்திருக்கிறார் என்பது நிச்சயமாக புரியும். அப்படிப்பட்ட மகானுடைய இந்த சமாதி ஒரு காலகட்டத்திலே 1920-25களிலே சற்று சிதிலமடைந்திருந்ததாகவும் கேட்பாரற்றிருந்ததாகவும் ஒரு தகவல் வந்ததை அடிப்படையிலே அவருடைய ஒரு சிஷியை போல் இருந்தவர் பெங்களூர் நாகரத்னம்மாள் அவர் இங்கே வருகிறார். வந்து இங்கே சில கைங்கரியங்களை அவர் செய்கிறார். அப்படி அவர் கைங்கரியங்களை செய்துவிட்டு இங்கே ஒரு குறிப்பை எழுதி வைத்திருப்பதாகவும் நான் அறிகிறேன். அதிலே ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள் ஆலயமும் பிரகாரமும் மடப்பள்ளி முதலிய கட்டிடங்களும் இவை அலைந்திருக்கும் ஆர்வமும் மேற்படி சுவாமிகளின் அடியாளும் மைசூர் புட்டலட்சுமி அம்மாளின் புத்திரியுமான வித்யாசுந்தரி பெங்களூர் நாகரத்னம்மாளின் கைங்கரியமாக கட்டப்பெற்றது. 7/1/1925 கும்பாபிஷேகம் நடைபெற்று 7/1/1925 கும்பாபிஷேகம் நடைபெற்று 1930 கட்டிடம் பூர்த்தியாகியுள்ளது என்கிற குறிப்போடு இங்கே அது அமையப்பெற்றிருக்கிறது.
ஆக இந்த புண்ணிய பூமியில், இந்த புண்ணிய ஸ்தலத்தில், இந்த காவிரி கரையிலே குடிகொண்டிருக்கக்கூடிய தியாகராஜ சுவாமிகள் இறையினுடைய ஒரு தூதுவர்களிலே ஒருவர் தான், அதிலே எந்த சந்தேகமும் வேண்டாம். அப்படிப்பட்ட இறை தூதராக இருக்கிறவர் தான் வடித்து காட்டிய இந்த கர்நாடக சங்கீதத்தை, அந்த இசையை தொழுவதன் மூலம் இறைவனை அடையலாம் என்கிற அந்த கோட்பாட்டை தொடர்ந்து வலியுறுத்தி வருவதனுடைய விளைவாகத்தான் இந்த தியாக பிரம்மத்துடைய இந்த ஆராதனை விழா ஆண்டுதோறும் இங்கே நடைபெறுகிறது. இதில் எங்கெல்லாம் தொய்வு வருகிறதோ அங்கெல்லாம் இறை தூதர்களை போல அவர் ஆட்களை அனுப்பி கொண்டுதான் இருக்கிறார். ஒரு தொய்வு 1920களிலே வரும்பொழுது பெங்களூர் நாகரத்தினம்மாள் வந்தார். வேறு ஒரு சிறு பின்னடைவு வருகிற பொழுது இந்த சபாவிற்கு 1966இலே மக்கள் தலைவர் EK Moopanar என்கிற மாமனிதரை இந்த சபாவிற்கு அனுப்பி வைத்தார். அந்த பாரம்பரியம் இன்றைக்கு தொடர்கிறது. நாம் பாரம்பரியம் என்ற ஒரு வார்த்தையை தமிழிலே வைத்திருக்கிறோம். இன்றைக்கு வேட்டி விளம்பரத்திற்கும் பாரம்பரியம் என்று சொல்கிறோம், உணவு விழாக்களுக்கு உணவு விளம்பரத்திற்கும் பாரம்பரியம் என்று சொல்கிறோம். பாரம்பரியத்தை நாம் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. நாம் பாரம்பரியத்தை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு அதற்கான புரிதல்கள் நமக்கு வேண்டும். இங்கே நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சத்குரு தியாகராஜ சுவாமிகள் நமக்கு அருளி செய்த 2400 கீர்த்தனைகளும் ஒரு மிகப்பெரிய இசை பாரம்பரியம். இந்த இசை பாரம்பரியத்தை தொடர்ந்து கொண்டு செலுத்துகின்ற இந்த தியாக பிரம்ம பிரம்மோற்சவ சபா என்பது ஒரு பாரம்பரியம். இந்த பாரம்பரியமிக்க இசை விழாவை இந்த சபாவின் மூலமாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற கவிசலம் ஐயா மூப்பனார் அவருடைய குடும்பமும் ஒரு பாரம்பரியம். இப்படி இந்த மூன்று பாரம்பரியங்களும் ஒன்றுக்கு ஒன்று சளைத்ததல்ல என்பதை போல ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒன்றோடு ஒன்று இரண்டர கலந்ததன் விளைவாகத்தான் இந்த திருவையாறு மண்ணிலும், இந்த திருவையாறு மண்ணில் எங்கு பார்த்தாலும் தியாகராஜருடைய புகழ், இந்த திருவையாறு காற்றிலே கலந்திருக்கிற அவருடைய அந்த சங்கீதம், அந்த இறை உணர்வு, பக்தி இவையெல்லாம் சேர்ந்து இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் தொடர்ந்து நல்வாழ்வை வழங்க வேண்டும் என்று விழைந்து இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்தனங்களு. அதாவது நம்ம தியாக பிரம்மத்துடைய 5வது பஞ்சரத்ன கீர்த்தனை. இதை பத்தி படிச்சவங்க வந்து ஜென்ரலா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவரோட குரு சொந்தி வெங்கட் ரமணையா அவரை வந்து அவரோட புகழை பாடுறதுக்காக ஏற்றப்பட்ட அந்த கீர்த்தனை அப்படின்னுட்டு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பார்த்தா அப்படி இல்லை. அதுல நம்ம தியாக பிரம்மம் என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தா, பக்திங்கிற பாதையில இசைங்கிற வழியால யாரெல்லாம் இறையை அடைய முடியும் அப்படின்னு நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறார்களோ, மேடையில் வீற்றிருப்பவர்கள், கீழே அமர்ந்திருப்பவர்கள், இந்த உலகத்தில் பல்வேறு மூலைகளில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அனைவருக்கும் அந்த வணக்கங்கள் சாரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். இங்கு வருகை புரிந்திருக்கும் திரு ஜி.